எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நம்ம இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னா, புதுசாக பூ பெய்த பெண்கள், அதாவது வந்து பருவம் அடைகிறாங்க இல்லையா, வயசுக்கு வந்த பெண்களுக்கும் குழந்தை பெற்ற பெண்களுக்கும் கொடுக்குற மருந்து சோறு தான் நம்ம எப்படி வீட்டில் ரெடி பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுன்னு. இந்த மருந்து சோறு வந்து குழந்தை பெற்றவங்க தான் சாப்பிட்ணுமா, இல்லை வயசுக்கு வந்த பொண்ணுங்க தான் சாப்பிட்ணுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. எல்லா பெண்களுமே வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் இடுப்புக்கும் கர்ப்பப்பைக்கும் நம்ம எலும்புக்கும் நல்லா வலு சேர்க்கும், வலி வந்து குறைக்கும். இந்த ரெகுலராக டூ வீலர் ஓட்டுற ஆண்களுக்கும் சரி, இது ஆண்களும் சாப்பிட்லாம். ரொம்ப நீங்கள் வீட்டில் வந்து எப்படி வாரத்தில் ஒரு வாட்டி நெய் சோறு தேங்காய் சோறு செய்கிறீங்களோ அது மாதிரி இந்த ஒரு மருந்து சோறு நீங்கள் வந்து செய்யலாம். இதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு மருந்து சோறு ஒரு முட்டை கிரேவி இருந்தாலே போதும். ஒன்றும் ரொம்ப ஸ்பெஷலாக செய்யணும்னு அவசியமும் கிடையாது. இந்த மருந்து சோறு வந்து குழந்தை பெற்ற பெண்களுக்கும் அது மாதிரி பூ பெய்த பெண்களுக்கும் கம்பல்சரி கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தா தான் வந்து அந்த குறுக்கு எலும்பு வந்து நல்லா வலுப்பெறும். ரொம்ப நேரம் உட்காந்துருந்தா இடுப்பு எழுது, எக்ஸாம் எழுத முடியல, உட்காந்து படிக்க முடியலன்னு குழந்தைங்க சொல்லுவாங்க. அது மாதிரி குழந்தை பேருக்கு அப்புறம் பெண்களும் சொல்லுவாங்க, ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்ய முடியல, இந்த சிசேரியனுக்கு முதுகெலும்புலாம் ஊசி போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி பெண்கள்லாம் ரொம்ப இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கருப்பை வலுவாக்கும், கருப்பையில் இருக்க அசடுகளெல்லாம் வந்து வெளியேற்றும், கருப்பையை வந்து நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கும், எலும்புகளை நல்லா பாதுகாக்கும். இது வந்து பூ பெய்த பெண்களும் சாப்பிட்லாம், கருவுற்ற பெண்களில் குழந்தை பெற்ற தாய்மார்களும் சாப்பிட்லாம். பால் நல்லா சுரக்கும். வண்டி ஓட்டுற ஆண் பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். இடுப்பு எந்தெந்த பிள்ளைங்கள்லாம் ஆம்பளை பிள்ளைங்க இடுப்பு வலிக்குதுன்னு சொல்லுதுங்களோ அந்த பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம். நம்ம வீட்டில் ஒரு வாட்டி இந்த மாதிரி வாரம் வீக்ஸ் ஒரு வாட்டி செஞ்சு நம்ம வீட்டில் எல்லோரும் சாப்பிடும்போது கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து சாலியா, இந்த மாதிரி இருக்கிறது பேர் வந்து சாலியா. இது வந்து சதக்குப்பை, இதுக்கு பேர் வந்து சதக்குப்பை. ரெண்டு எல்லாமே சேம் ரேஷியோ தான் போட்டுக்கணும் நீங்கள் அரைக்கும்போது. நான் சொல்கிற 3 பொருள் மட்டும். இது வந்து சீரகம், நம்ம சமையலுக்கு சேர்ப்போம் இல்லையா, சின்ன சீரகம், அந்த சீரகம். இது வந்து சீரகம். இது மூணுமே வந்து சேம் ரேஷியோ எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் போட்டு அரைக்கிறோம்னா இது 3 ஸ்பூன் 4 ஸ்பூனு. சீரகம் வேணால் அதில் ஒரு 4 ஸ்பூன் போட்டு இது ரெண்டும் அரைச்சிங்கன்னா அதில் 2 ஸ்பூன் போட்டு அரைங்க, ரொம்ப கொடுக்க வேணாம். அதே மாதிரி ஒரு 5 துண்டு பட்டை போட்டுக்குங்க, கருப்பட்டை, சுருள் பட்டை போடக்கூடாது, சாதா பட்டை போட்டுக்கணும். மஞ்சத்தூள் போட்டுக்கணும். இந்த அஞ்சையுமே நம்ம என்ன செய்யணும், லைட்டாக எல்லாம் வறுப்பாக வறுக்கணும். ஒரு சட்டியில் வறுத்துட்டு ஆற வச்சு இது போல் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இந்த 5 பொருளும் நல்லா வறுத்துட்டு அரைச்ச பவுட்ரு தான் இது, மருந்து சோறோட பவுட்ரு இது. இதோட அளவு முறையும் சொல்லிடுறேன். இது வந்து நான் வந்து இப்போ வந்து நான் வந்து ஒரு 2 கிலோ அரிசியில் வந்து இந்த மருந்து சோறு செய்ய போகிறேன். ஏன் 2 கிலோ அரிசியில் மருந்து சோறு செய்கிறேன்னா, நம்ம உறவுகளில் இருக்கிற பெண்களுக்கு எல்லாருக்கும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து வந்து நான் வந்து கொடுக்குறதுக்காக நான் வந்து மருந்து சோறு இந்த மாதிரி சோறுலாம் எல்லார் வீட்லேயும் டெய்லி செய்ய மாட்டாங்க, இல்லை வார வாரமும் செய்ய மாட்டாங்க, மாதமும் செய்ய மாட்டாங்க. யார் வீட்டில் குழந்தை பெற்றாலோ இல்லை வந்து வயசுக்கு வந்தாலோ செஞ்சு அக்கம் பக்கத்தில் நம்ம உறவுகளுக்கு கொடுத்து எல்லோரும் சாப்பிடுவாங்க. அது போல் தான். அதனால் வந்து ஒரு 2 கிலோ அரிசியில் செய்ய போகிறேன். அதுக்காக நான் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வறுத்து அரைச்சி வச்சுட்டேன்.
அதுக்கு அளவு பார்த்துக்குங்க. நீங்கள் இது வந்து ஒரு உலக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு உலக்க அரிசி எடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து இந்த ஒரு உலக்கில் வந்து தேங்காய் பால் கரெக்டாக ஒரு தண்ணி பால் கெட்டி பால் எல்லாம் சேர்த்து கலந்து வச்சுக்கணும். ஒரே பாலாக எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு ஒரு உலக்கு அரிசி அப்படின்னா இல்லை ஒரு உலக்கு தேங்காய் பால் எடுக்கணும். இதில் வந்து 3 ஸ்பூன் மருந்து போடணும். இந்த ஒரு உலக்கு அரிசிக்கு இதில் 3 ஸ்பூன் மருந்து போடணும். இதுதான் வந்து ரேஷியோ. ஏன்னா நான் 2 கிலோ அரிசியில் செய்கிறனால நான் அவ்வளோவும் சொன்னேன்னா உங்களுக்கு குழம்பி போயிடும். யாரும் அவ்வளோ செய்ய மாட்டீங்க, யாருக்கும் அவ்வளோ தேவையும் படாது. அவ்வளோ ரைஸ் வந்து உங்களுக்கு தேவையும் படாது. அதனால தான் நான் வந்து உலக்கு அரிசிக்குள்ள ரேஷியோ நான் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேன். கெட்டி பால் தண்ணி பால் கலந்தது வந்து ஒரு உலக்கு அரிசிக்கு ஒரு இது தேங்காய் பால். இதில் வந்து இது அஞ்சையும் வறுத்துட்டு அரைச்ச பவுடர் வந்து இந்த பவுடர் இது வந்து 3 ஸ்பூன் கரெக்டாக ஒரு உலக்கு அரிசிக்கு 3 ஸ்பூன் மேனிக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் அதிகப்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் 2 உலக்கு அரிசி போட்டிங்கன்னா 6 ஸ்பூன் இந்த மாதிரி போட்டு நீங்கள் இந்த மருந்து சோறு செய்யணும். இப்போ மருந்து சோறோட தண்ணி அளவையும் சொல்லிடுறேன். நம்ம வீட்டில் நெய்ச்சோறு தேங்காய் சோறு ஆக்கும்போது என்ன செய்வோம், புழுங்கல் அரிசியில் செய்யும்போது பச்சரிசியில் செய்யும்போது பச்சரிசினா 1க்கு 1.5 தண்ணி வைப்போம், புழுங்கரிசினா 1க்கு 2 தண்ணி வைப்போம். அப்படி வச்சு தான் நம்ம வந்து தம் போட்டு வந்து சோறை வந்து இறக்குவோம். ஆனால் இந்த மருந்து சோறுக்கு அப்படி கிடையாது. சோறு வந்து நல்லா வெந்து மடங்கி கொஞ்சம் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கணும் சோறு. அப்போ தான் அது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக அருமையாக இருக்கும். அதனால் வந்து இதில் ஒரு உலக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கேன்னா 1.5 உலக்கு வந்து தண்ணி எடுத்துப்பேன். சாதா தண்ணி பச்சை தண்ணி எடுத்துப்பேன். அப்போ என்ன ஆகுது, 1க்கு 2.5, 2 கிடையாது அளவு 2.5. அப்படி தான் நம்ம வைக்க போகிற எல்லா அரிசிக்குமே நம்ம வந்து தண்ணி சேர்ப்போம். அடுத்ததாக அதுக்கு தாளிப்புக்கு என்னென்ன தேவைப்படும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஒரு ஆளாக்கு அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, இந்த ஒரு உலக்கு அரிசி எடுத்துருக்கோம் இல்லையா, இந்த ஒரு உலக்கு அரிசிக்கு நம்ம தாளிப்பு இருந்து நான் எப்படின்னு காட்டுறேன். இந்த ஒரு உலக்கு அரிசிக்கு வந்து பால் வந்து தேங்காய் பால் வந்து 1 கிளாஸு, 1.5 பங்கு வந்து தண்ணி, அது ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒரு 15 பல்லு பூண்டு, உரிச்ச பூண்டு, ஒரு 20 சின்ன வெங்காயம் பொடிசாக நறுக்குனது, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 3 பச்சை மிளகாய், 2 பட்டைத்துண்டு, ஒரு 4 கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, 2 கொத்து கருவேப்பிலை. இதுதான் வந்து நம்ம எடுத்துருக்கிற ஒரு உலக்கு அரிசியோட அளவு நம்ம தாளிக்கிறதுக்கு உள்ளது. இப்போ நம்ம கூடுதலாக அரிசி போடும்போது இதிலே நம்ம கொஞ்சம் அதிகப்படுத்தி போட்டுக்கலாம். அவ்வளோதான். தக்காளியெல்லாம் போடக்கூடாது, புதினா மல்லியும் போடக்கூடாது. கொத்தமல்லி மட்டும் லைட்டாக போட்டுக்கலாம், புதினாலாம் போட வேணாம். டேஸ்ட்டு மாறும், சோறோட டேஸ்ட்டு மாறும். இன்னொரு விஷயம், நல்லெண்ணெயில் மட்டும்தான் இந்த ரைஸை தாளிக்கணும். நெய்யோ வேறு தேங்காய் எண்ணெயோ சேர்க்கக்கூடாது. வெறும் நல்லெண்ணெயில் தான் இந்த ரைஸை வந்து தாளிக்கணும் நம்ம. வாங்க இப்போ ரைஸை தாளிக்கலாம். வாங்க நம்ம வந்து மருந்து சோறு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். அதுக்கு வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும், சேர்த்துக்கலாம். இது வந்து மரச்செக்கு நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய். நான் இதுக்கு வந்து 2 கிலோ அரிசி இல்லையா, ஒரு 250 கிராம் எண்ணெய் சேர்க்குறேன். 1/4 கிலோ அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன்.
பாருங்கள், அரை கிலோ எண்ணெயில் நான் வந்து பாதி சேர்த்துட்டேன். அரை கிலோ எண்ணெய் நான் வந்து பாதி பாட்டில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது வந்து 1/4 கிலோ அளவு. அது நல்லெண்ணெயில் சமைக்கும் போது தான் அதோட சத்துக்களும் அதுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். அந்த டேஸ்ட்டும் வித்தியாசமாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம டெய்லி ஆக்கிற தேங்காய் சோறு மாதிரி ஆகிடும். நீங்கள் தேங்காய் எண்ணெயோ நெய்யோ போட்டிங்கன்னா. மருந்து சோறுக்குன்னா அதுக்கு ஒரு சுவையை, அதுக்கு ஒரு வாசனை இருக்கணும். நான் முதல்ல வந்து ஒரு உலக்க அரிசிக்கு எப்படி என்னென்ன எவ்வளோ அளவுன்னு சொல்லி காட்டிட்டேன். அந்த அளவு போட்டால் போதும். இது வந்து நான் 2 கிலோ அரிசிக்கு தாளிக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய். நான் ஏலக்காய் போடலை, வெறும் பட்டையும் கிராம்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம பொடியாக உரித்து நறுக்கி வச்ச சாம்பார் வெங்காயம் ஒரு 1/4 கிலோ வெங்காயம் ஒரு பாதி அளவு செவந்து வரட்டும். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உரித்து வச்சுருக்கிற பூண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா செவக்கணும். எடுத்து வச்சுருக்கிற ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், நம்ம வெட்டி வச்சுருக்கிற பச்சை மிளகாய். நான் கொஞ்சம் தான் பச்சை மிளகா போட்டிருக்கேன், ஏன்னா பச்சை மிளகா கம்மியாக இருந்தது. இது வந்து ஒரு ஆளாக்குள்ள ஒரு உலக்குக்குள்ள பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா தான் கீறி போட்டிருக்கேன். நீங்கள் போகணுன்னா ஒரு 7-8 பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம், ஏன்னா இவ்வளோ ரைஸுக்கு. ஆனால் ஒரு உலக்குக்கு இந்த 3 பச்சை மிளகா போதும். பூண்டு நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஒரு உலக்கு அரிசிக்கு வந்து 2 ஸ்பூன் சொல்லியிருந்தோம்ல இஞ்சி பூண்டு. 2 ஸ்பூனோட அளவு வந்து இது வந்து ஒரு கரண்டி, பெரிய கரண்டி. இது வந்து ஒரு 2 ஸ்பூனோட அளவு. அதனால் வந்து ஒரு உலக்கு அரிசிக்கு வந்து இது ஒரு கரண்டி போதும். நான் இப்போ இது வந்து 5 உலக்கு அரிசி போடுறேன் இல்லையா, இதெல்லாம் 5 கரண்டி போடணும். 1 2 3 4 5. இப்போ பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு ஒரு உலக்கு அரிசியோட கணக்கு தான் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. அந்த தேங்காய் பால் ஒரு உலக்கு தேங்காய் பாலை நான் வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். ஒரு உலக்கு தேங்காய் பால், இன்னொரு உலக்கு பச்சை தண்ணி, ஒரு அரை உலக்கு தண்ணி, மொத்தம் 2.5 உலக்கு தண்ணி வைக்கணும். 1க்கு 2.5 ரேஷியோ. இந்த ஒரு உலக்கு அரிசிக்கு கணக்கு நான் சொல்கிறது. ஒரு உலக்கு அரிசிக்கு ஒரு உலக்கு பால், 1.5 உலக்கு தண்ணி. இப்போ நீங்கள் ஒரு உலக்கு செய்யும்போது அந்த மருந்தோட அளவு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து பொதுவாக காமனாக அரைச்சி தூள் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. செய்யும்போது ஒரு உலக்கு அரிசிக்கு இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் வந்து மருந்து போடணும். 1 2 3. இதுதான் கணக்கு. ஒரு உலக்கு அரிசிக்கு வந்து 3 ஸ்பூன் மருந்து நம்ம வந்து வறுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற மருந்து சேர்க்கணும்.
இது வந்து ஒரு உலக்கு அரிசியோட கணக்கு. இப்போ நான் வந்து 5 உலக்கு அரிசி தான் போடுறேன் இல்லையா, அதை நான் தனியாக வந்து உங்களுக்கு கணக்கில் காட்ட மாட்டேன். நான் 5 உலக்குக்குள்ள மருந்தையும் தேங்காய் பாலையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு குழம்பி போயிடும் இல்லையா, அதனால. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மருந்தையும் தேங்காய் பாலையும் சேர்த்துடலாம். இது வந்து ஒரு உலக்குக்கு உள்ளது. நம்ம மொத்தமாக தேங்காய் பால் மருந்து எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ அதுக்குள்ளே உப்பு ஒண்டி சேர்த்துக்கலாம். ஒரு 2 கைப்பிடி உப்பு சேர்த்துக்கலாம். 2 கைப்பிடினா டைட்டாக மூடி எடுக்கணும். லூஸாக எடுத்துக்கிட்டால் உப்பு ஜாஸ்தி ஆயிரும். பாருங்கள், இது வந்து ஒரு புடி 1 கிலோவுக்கு, இது வந்து 2 புடி 2 கிலோவுக்கு. அவ்வளோதான், உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா கொதித்து வரட்டும். நம்ம அரிசி போடணும். நல்லா கொதிக்கட்டும். கொதி வர்றதுக்கு முன்னால் நுரக்கட்டும் இல்லையா, அப்போ அரிசி போட்டுடணும். நான் வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு இதை கொதி வந்தோடனே நம்ம வடிகட்டி போட்டுக்கலாம். வாங்க, தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம கழுவி ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். நம்ம அளவு தண்ணி வச்சுட்டோம், அதனால் தண்ணி இல்லாமல் வடிகட்டி போடுங்க. மிச்சம் இருக்கிற அரிசியும் சேர்த்துக்கலாம். 2 கிலோ அரிசியுமே நம்ம வந்து கழுவி சேர்த்துட்டோம். நல்லா கொதித்து சோறு வெந்து வரட்டும். மூடி வச்சிடலாம். சோறு நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதித்து தண்ணி சுண்டி வரட்டும். சோறு நல்லா வந்து தண்ணி சுண்டி வரட்டும். இதுக்கு வந்து நம்ம ஒரு முட்டை மசாலா, நாட்டுக்கோழி முட்டை மசாலாவும் நாட்டுக்கோழி கிரேவியும் செய்கிறேன். அதை நான் வீடியோவே எடுக்கலை. இன்ஷால்லா இன்னொரு நாளைக்கு அந்த வீடியோ போடுறேன் எடுத்து. எப்போவுமே இந்த மாதிரி மருந்து சோறுக்கு வந்து ஒரு முட்டை கிரேவி, நாட்டுக்கோழி முட்டை கிரேவி, நாட்டுக்கோழி கிரேவியும் வச்சு சாப்பிட்டா இன்னும் அந்த சோறுக்கு ஒரு டேஸ்ட்டும் ஒரு சத்தும் கிடைக்கும் நமக்கு. சோறை நல்லா நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா தண்ணி சுண்டி வந்துருச்சு சோறு. நல்லா இன்னும் கொஞ்சம் மடங்கி வரணும். அந்த இருக்கிற தண்ணியும் நல்லா சுண்டி வரணும்.
மூடி போட்டு சிம்மில் வந்து வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம வந்து சிம்மில் வைக்கணும். அப்படியே அடுப்பை நான் வந்து சிம் பண்ணிட்டேன். அப்படியே ஒரு 20 நிமிஷத்துக்கு இருந்து சோறு மடங்கி புழுங்கி வரட்டும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ அருமையாக சூப்பராக. நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி கூடுதலாக தானே வச்சுருக்கோம். 1க்கு 2 வைக்காமல் 1க்கு 2.5 வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து சோறு நல்லா மருந்து சோறு நல்லா மடங்கி வெந்து ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தை பெற்றவங்க இருந்தாலோ இல்லை வந்து வயசுக்கு வந்த குழந்தைங்க இருந்தாலும் நார்மலாக நமக்குமே வந்து மாதத்தில் 2 வாட்டி இந்த மாதிரி செஞ்சு மருந்து சோறு நம்ம குடும்பத்தோடு சாப்பிடும்போது நம்ம வந்து இடுப்பு கர்ப்பப்பை எல்லாமே நல்லா வலுப்பெறும். நல்ல குறுக்கு வலியெல்லாம் நல்லா கேட்கும். ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். குழந்தை பெற்றவங்களுக்கும் வயசு வந்த பெண்களுக்கும் கொடுக்குற மருந்து சோறு சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், இது வந்து நம்ம வந்து நமக்காக தான் செஞ்சுருக்கோம். இருந்தாலும் நம்ம உறவுகளுக்கும் சேர்த்து செஞ்சுருக்கோம். அதனால தான் நிறையா இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.